ரயில் பயணிகள் எடுத்து வரும் சுமைகளுக்கு கூடுதல் கட்டணம் விதிக்க ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. ரயில்களிலும் வானூர்திகளைப் போலவே பயணிகள் எடுத்து வரும் சுமைகளுக்கு எடை கட்டுப்பாடு விதிப்பதற்கு முடிவெடுத்துள்ள ரயில்வே நிர்வாகம் கூடுதலான எடைக்கு கூடுதல் கட்டணம் விதிக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி குளிரூட்டப்பட்ட வசதியுடன் கூடிய முதல் வகுப்பில் ஒரு பயணச்சீட்டுக்கு 70 கிலோவும், இரண்டாம் வகுப்பில் 50 கிலோவும், மூன்றாம் வகுப்பில் குளிரூட்டப்பட்ட மற்றும் பொதுவான படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளுக்கு 40 கிலோவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்பதிவில்லா பெட்டிகளில் 34 கிலோ வரை எடுத்து செல்ல முடியும் என தெரிவித்துள்ள ரயில்வே நிர்வாகம், பயணிகளின் சுமைகள் எடை போட்ட பிறகே நடைமேடைக்கு செல்ல ஒப்புதல் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளது. கூட்ட நெரிசல் மற்றும் பயணிகளின் வசதிகளை கருத்தில் கொண்டு இதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தவும் முதற்கட்டமாக பிரயாக்ராஜ், கான்பூர், மிர்சாப்பூர் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ரயில்வே துறை தெரிவித்துள்ளது.